بسم الله الرحمن الرحيم. لا يعتمد الحساب الفلكي ولا أقوال الفلكيين والمنجمين في دخول شهر رمضان ولا في خروجه. ரமதான் மாதம் நுழைவதிலும் ரமதான் மாதம் வெளியேறுவதிலும் வானவியலாளர்களின் கணக்கு எடுத்துக்கொள்ளப்படாது. அதே போல வானவியலாளர்களின் சொற்களும் முனஜ்ஜிமீன் விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் கூறக்கூடிய சொற்களும் இந்த பிறை பார்க்கும் விஷயத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. வலா இப்ரத பி இஹ்திலாஃபில் மத்தாலிஅ, பிறை பார்ப்பதில் காணப்படும் கருத்து வேறுபாடுகளும் பிறை பார்ப்பதில் காணப்படும் வேறுபாடுகளும் எடுத்துக்கொள்ளப்படாது, கவனிக்கப்படாது. அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லகல் ஹுக்ம பிர்ருயா, பிறை பார்க்கும் சட்டத்தை பார்த்து முடிவு செய்வதன் பக்கமாக தொடர்பு படுத்தி உள்ளார்கள். லா பில் ஹிசாப், கணிப்பீட்டின் அடிப்படையில் இல்லை. வர்ருயத்து யுத்ரிகுஹா அல் ஹாசு வல் ஆமு வல் ஆலிமு வல் ஜாஹில், பிறை பார்ப்பதை குறிப்பானவர்களும் அதை அறிந்து கொள்வார்கள், பொதுமக்களும் அறிந்து கொள்ளலாம், ஆலிமும் அறிந்தவரும் அறிந்து கொள்ளலாம், அறியாதவரும் பிறை பார்த்து மாதம் வந்து விட்டது என்பதை அறிந்து கொள்ள முடியும். வஹாதா, பிறை பார்த்து மாதம் வந்துவிட்டது அல்லது மாதம் முடிந்துவிட்டது என்பதை பிறை பார்த்து அறியக்கூடிய இந்த எளிமையான நடைமுறை என்பது மின் யுஸ்ரி ஷரீஅத்தி, மார்க்கம் ஏற்படுத்தி தந்திருக்கக்கூடிய இலகுவான நடைமுறையாகும். வலில்லாஹில் ஹம்த், அனைத்து புகழும் அல்லாஹிற்கே உரியது. قال الإمام ابن باز رحمه الله في الفتاوى, பின் பாஸ் ரஹிமஹுல்லா ஃபதாவா என்ற நூலில் பாகம் 15 பக்கம் 68 கூறுகிறார்கள், அல் ஹிசாபு கணிப்பு, கணிப்பீடு, பிறைகளை கணித்து செயல்படுவது என்பது லா யுஅவ்வலு அலைஹி ஃபி ருயத்தி ஹிலாலி ரமதான், ரமதான் மாதம் பிறை பார்ப்பதில் கணிப்புகள் நடைமுறைப்படுத்தப்படாது, கணிப்புகளை வைத்து விளக்கங்கள் சொல்லப்படாது. வலா கைரிஹி மினல் அஹ்காமி ஷர்இய்யத்தி, மார்க்கம் சார்ந்த இதர சட்டங்களிலும் கணிப்பீட்டு முறையின் அடிப்படையில் செயல்படுவது கூடாது. பி இஜ்மாஇ அஹ்லில் இல்ம், இதில் அஹ்லுல் இல்முகள் ஒருமித்த கருத்தில் இருக்கிறார்கள். ஹக்கல் இஜ்மாஅ ஃபி தாலிக், இதன் விஷயத்தில் ஒருமித்த கருத்தை அறிவித்துள்ளார்கள் ஷேகுல் இஸ்லாம் அபுல் அப்பாஸ் அஹ்மத் இப்னு அப்துல் ஹலீம் இபின் தைமியத்த ரஹிமஹுல்லா. வல் ஹுஜ்ஜத்து ஃபி தாலிக், ஹுஜ்ஜா ஆதாரம், அதாவது பிறையை பார்த்து நோன்பு வைக்க வேண்டும், பிறையை பார்த்து நோன்பை விட்டு பெருநாளை கொண்டாட வேண்டும் என்ற இந்த ஆதாரமானது வல் ஹுஜ்ஜத்து ஃபி தாலிக் மா தபத்த ஃபில் அஹாதீஸ் ஸஹீஹா, சஹீஹான ஹதீஸ்களே உறுதியாகி விட்டது. வகால இமாம் இப்னு பாஸ் ரஹ்மஹுல்லா ஃபில் ஃபதாவா, பின் பாஸ் ரஹ்மஹுல்லா மேலும் ஃபதாவா பாகம் 15 ஃபதாவா என்ற நூலில், மார்க்க தீர்ப்பு என்ற நூலில் பாகம் 15 பக்கம் 119 குறிப்பிடுகிறார்கள். லா யஜூசு இஅ்திமாது தக்வீம், காலண்டரை அடிப்படையாக கொண்டு செயல்படுவது கூடாது. வஹுவல் ஹிசாப் ஃபி ஸௌமி வல் ஃபித்ர், அதாவது நோன்பு நோற்பதிலும் நோன்பை விடுவதிலும் காலண்டரை அடிப்படையாக வைத்து செயல்படுவது கூடாது. ஏனென்றால் காலண்டரை அடிப்படையாக வைத்து செயல்படுவது லிஅன்ன தாலிக் யுகாலிஃபு அல் ஹதீஸ் ஸஹீஹா, சஹீஹான ஹதீஸ்களுக்கு முரணாக கூடியதாகும். வ இன்னமல் உம்தத்து அல ருயா, வ இன்னமல் உம்தா நாம ஊன்றுகோல் பிடித்து நடப்பதற்கான நிலை என்பது அல ருயா, பிறையை பார்த்து செயல்படுவதாகும்.